போச்சே போச்சே பயிரெல்லாம் பாயாக, தனித்த பயிரெல்லாம் நாசமாய் போச்சு, தனித்த பயிரெல்லாம் நாசமாய் போச்சு. வர வருஷத்துக்கு எப்படி கட்ட போறோம்? வர வருஷத்துக்கு எப்படி கட்ட போறோம்? போச்சே போச்சே பயிரெல்லாம். டேய் தம்பி, தண்ணி காசலாம். ஓ எங்க தண்ணி காச பாருங்க, எங்க தண்ணி காசு?
டேய்
தண்ணி காசு தம்பி, தண்ணி காசலாம்.
என்ன என்ன சொன்னீங்க? தண்ணி காசு தான் வச்சுக்கோ, உன்னை காசு வாங்கி தண்ணியை கொண்டு போயிட்டேன்.
டேய் அந்த தண்ணி நான் சொல்றேன் பாய்ங்கோ, தனிகா ஜலம்.
ஆ வேற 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 வேறப்பா. தனிக்காச்சலம்.
டேய் நிராத்தே
ஏய் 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 வினோத்ரா வினோத்ரா பாவி.
அடே வினோத்தே வாடா. டேய் குண்டாமணி,
என்ன பண்ணி ஆளை அப்படிதான் பாக்குறான்.
குண்டாமணி என்ன செய்யுப்பா? சரி எப்படியோ ஒண்ணு
இரு, என்ன தெரியுமா பண்றான்? இந்த மீது பாரு டீ, அந்த டீ பண்ணல துண்டா விக்கிற ஆளு.
டீ
ஆ
ஒருத்தனே சாப்பிட்டு அதான்டா அம்மா மெல்லி சாகுற ஆளு.
உன்ன மாதிரி தான் பாரு.
ஏய் நான் எந்த பேசிக்கிறேன்.
சரி அப்பா, நீங்க யாரு?
சரி அது போட்டும். ஓ எங்களை யாருன்னு கேட்குறேன்.
ஆ யாரு?
நாங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு பேர் குடிமக்கள்.
குடிக்க குடிக்காதடா பாவி. குடிச்சு குடிச்சுட்டா எல்லாம் குடும்பம் குடிச்சதா போகுது.
குடிமக்கள். ஆ
குடி குடிதான் எல்லாம் குடும்பம் நாசமா போகுது.
அப்படி சொல்லாத. குடியை மட்டுமே நினைக்க வேண்டாம்.
என்னடா அப்பா?
குடி குடியை கெடுக்கும்.
ஆ
குடி பழக்கம் உடல் நலம் கொடுக்கும்.
உலகத்தை கெடுக்கும்டா பாவி.
குடிக்கிற ஊடு குல தெய்வம், குடிக்காத ஊடு குட்டி சோறு.
ஆ எப்படிடா எப்பா?
காலையில குடிப்பது கம்யூனிட்டி குடி, மதியம் குடிப்பது மானகட்ட குடி, சாயங்காலம் குடிப்பது சம்சாரி குடி.
அது எப்படிடா?
நாடகம் முடிஞ்சதும் நான் என்னையே எடுத்துக்குவோம்.
ஆ ஆ
நான் போய் சரக்கு சாப்பிட்டு காலையில் காலையிலே ஆடி மாட்டம் வச்சுக்கலாம். கம்யூனிட்டி இவன் காலையிலே குடிச்சுட்டு ஆடிக்கிறான் பாடுறான். இது கம்யூனிட்டி குடி. மதியானத்தில் குடிப்பது மானகட்ட குடி.
ஆ தாமரை அது எப்படியே?
ஆனா பாவிங்க, மதியானத்திலே குடிச்சுட்டு ஆடிங்கிறான் பாடுறான் மானங்கட்ட பையன்.
ஆ
ஒரு ஆட்ட மாட்டை கூட புட்டி கட்டாரு. மதியானத்திலே குடிச்சுட்டு ஆடிங்கிறான் பாடுறான் மானங்கட்ட பையன். அது மானங்கட்ட குடி.
ஆனா அந்த குடி
சாயங்காலம் குடிப்பது சம்சாரி குடி.
அதுனா குடி.
சாயங்காலம் ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சி ஓட்டி மேய்ச்சி தண்ணி தவிடு காட்டி உண்மை கொட்டாவில் கட்டிட்டு அப்படியே
ஆ
பா சைலன்ஸ் சைலன்ஸ் அமைதியா இருப்பா. பால்காராண்ட போய் என் பொண்டாட்டிக்கு தெரியாத ஒரு இரநூறு ரூபாய் கொடு,
ஆ எதுக்கு?
சரக்கு அடிக்கிறதுக்கு. என் பொண்டாட்டி தெரியக்கூடாது. அடுத்த கணக்கில் கவுசிக்கோ.
டேய் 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 இறாங்க வாயா.
கௌசிக் இரு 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 என்னடா என்ன கோலடா இது? எம்பெருமான் ராமனுடைய ராம பக்தனுடைய பிறப்பு நாடகம். கௌசில உனக்கு போட மாட்டாங்க இங்க. அதை ஏன் சொல்லி காட்டுட்டா?
கவுசி தேவையில்லை, புலால் இருந்தால் போதும்.
ரெண்டுமே ஒன்று தான்டா.
ரெண்டுமே கிடையாது,
மாமிசம்
முழுவதுமே கிடையாது. உனக்கு ரசம் தாண்டா போடா.
கறி.
டேய் டேய் வா. இப்படி குச்சி குச்சி இருக்கிறதா தான் வீடு சேர்க்க மாட்டேன்றாங்க. கோயம்புத்தூர் கூட்டோட பத்துங்க கிடக்குற கதியான்ட்டு.
ஏ போ போக வர பஸ் ஏறாங்க தான் நான் சௌகரியமா இருக்கும்.
டேய் அது அங்கே பஸ் ஸ்டாண்ட்ல பத்துங்க கிடப்பேன்.
பஸ் ஸ்டாண்டாடா இருக்கு.
ஆ
அட முன்னாடி நான் ரீம் வாடகை எடுத்துக்கிறேன்.
இந்த ரீம் வாடகையா அதையும் விடுறாங்க. ஒரு
அந்த கையெல்லாம் நம்மளுக்கு வேணாம். நம்ம குறைச்சிக்கிறோம். நம்ம நம்ம வைக்கிற பயிரெலாம், டே நாங்கள் வைக்கிற பயிரெலாம் இந்த நாட்டில் இருக்கிற மிருதங்கம், நாட்டில் இருக்கிற மிருதங்கம், பொட்டி கரண்டி மருதா
சரி யாரு நீ, எதுக்கு இங்க வந்த? பா மிருகங்கள்ப்பா. டேய் நாட்டுல இருக்கிற மிருகங்கள்ரா மிருகங்கள்ரா காட்டுல காட்டுல.
காற்று நாங்கள் வைக்கக்கூடிய பயிர்களை காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள் வந்து நாசப்படுத்துது. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சம்பாதிக்க முடியல, ஒண்ணுமே கொடுத்த நடத்த முடியலப்பா.
சரி
ஆனா மாவுராஜா அங்கிறாரா?
சரி என்னடா பயிர் வச்சீங்க நீங்க?
யாரு நான் என்னடா வச்சேன்?
ஐயா ஐம்பது.
இப்ப தனி பயிர் ரொம்புது,
வேற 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 என்ன பயிர்?
இப்ப மூஞ்சி வம்புது.
நீ என்ன பயிர் வச்சப்பா?
நான் ஐயா வந்தாலும் சொல்லுவேன்,
எங்க ஐயா ஐயா உள்ள இருக்கிற வாடாப்பா. ஐயா உங்களை தேடி நம் நாட்டு குடிமக்கள் வந்திருக்கிறார்கள்.
நாட்டு பிரஜைகள் உள்ளே அழைச்சிட்டு வாடா.
ஆமா எப்பா உள்ளே வர சொன்னார், வாங்கடா எப்பா.
ஐயா மாவுராஜா,
அறியாதவர்கள், பாடம் பயிலாதவர்கள்.
எல்லாம் எப்படி இருக்கிறானுங்க பாரு.
நான் எசுக்கு புசுக்கு பாஸ் பண்ணவங்க என்னமோ தூக்கி விட்டா.
சரி
என்னை எட்டாம் கிளாஸ்லேருந்து ஏழாம் கிளாஸ் தூக்கி போட்டாங்கடா.
ஏடா எப்பா எப்படி அப்பா எங்க படிச்ச?
நான் எங்க படித்தேன்? ஆண்கள் உசிர்நீர் பள்ளியில்.
ஆண்கள் உயர்நிலை பள்ளிடா பாவி மனுஷா.
சரி, உன் மனக்குறை என்னப்பா சொல்லுங்க.
வள்ளி கிழங்கு நாத்து விட்டு நட்டங்க.
வள்ளிக்கொடி கொடி, அது வள்ளிக்கொடி.
எந்த ஊர்ல விட்டாங்க வள்ளி
இல்ல, அவர் அவரு கிருஷ்ணாவா?
விடுறாங்களா?
வள்ளிக்கொடி பக்கத்துல அப்படி சொல்லு.
வள்ளி கிழங்கு நாத்து விட்டு நட்டங்க. ஒரு ஒரு கதிரும் கை கை பெற்று எங்க குடும்பத்தில் நிறைய விபச்சாரம் நடக்குது.
விவசாயம் விவசாயம் விவசாயம்டா பாய் விவசாயம்டா.
எங்க எங்க வீட்டுல நிறைய விபச்சாரம் நடக்குது.
டேய் விவசாயம்டா விவசாயி விபச்சாரம் இல்லடா.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி அவனே அரிய பெரிய விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயி என்ற பெருமைக்குரிய பேரை சொன்னானா படுபாவி.
ஏன்டா ஏன்டா எல்லாம் தாசி விட்டு கூட்டும் போறேன்?
விவசாயம் விவசாயம் விவசாயம்.
விவசாயம்டா, விவசாயம்டா, பாய் விவசாயம், விவசாயம்டா.
இப்படி விட்ட பயிரெல்லாம் வந்து நாசமாக்குதுங்க மிருகங்கள். சாப்பாட்டுக்கு வழியில, சம்பாதிக்க முடியல, உழைக்க வழி இல்லை. இவன் என்னன்ற
இவர் யார்? இவர் யாரு?
இவங்க இவங்க யாரு?
இது யாரு? முரளி முரளிதரன் யாரு?
நாடகம் யார் இந்த
அது இல்லடா பையா, கதையில உனக்கு யாரு?
யாரா கேட்டது?
உனக்கு யாருடா பாய் மனுஷா?
எல்லாம் சின்ன பசங்கடா.
நீ
நான் நான் நாட்டை அமுக்கிறவரு.
நாட்டு அமுகிற இல்லடப்பா, அப்படியே பெரிய கோயில் உள்ள அமுகிற ஊரு.
கம்னு கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் மூ கம்னு நான் பேசிக்கிறேன் ஐயா.
நடந்ததை சொல்லுங்கள், நடக்காததை சொல்ல வேண்டாம்.
சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்க, பயிர் வச்சா நாசமாகி போகுதுங்க. மறுபடியும் விதை விட்டு நேரத்துக்கு விதை கிடையாதுங்க. நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஏரியெல்லாம் மொத்தம் எங்கேயுமே தண்ணி ரொம்ப இருக்கிறதுங்க.
கடவுள் அருளால் வருணன் சரியான மழை பொஞ்சிட்டாடா. ஏன்டா இருந்து?
தண்ணி இல்ல, ஏரியில தண்ணி கிடையாது.
ஆ எவ்வளோ ஏரி பஜாருப்பா?
எல்லாம் தண்ணி இல்லை இந்த ஏரியில.
நான் ரீகண்டு பார்த்து சொல்லிட்டு என் வாயில தீ வராது ஐயா.
போய் போய் வராது, போய் வராது.
போய் வராது ஐயா.
சரி,
எப்படியாவது நீங்க தான் எங்க மொத்த பேரும் காப்பி ஆட்டணும்.
காப்பாற்றுகிறேன்.
காப்பாத்தணும்டா பாய்.
தம்பி லக்ஷ்மணா, லக்ஷ்மணா, பார்த்தாயா?
சரி
இந்த விவசாயிகள் இல்லை என்றால்
நாடே இல்லை.
நாம் அதனால உண்ண உணவு, உடுக்க சீருடை, பத்து வருடங்களுக்கு நீங்கள் கப்ப பணம் வரி பணம் கட்ட தேவையில்லை.
நேர்முனைக்கு நேர நகர.
இது ராமச்சந்திரனுடைய ஆட்சியினுடைய
தூக்கி
அரசாணை.
அரசு ஆணைடா.
ஐயா ரெண்டு பேரும் விட்டுடுங்க.
என்ன தவறு?
ஜனவரி பிப்ரவரி
அது மாதங்களடா.
மாசத்துல வர வழிடா அது.
அந்த வரி எப்படியோ விட்டுடுங்க.
சரி, நீங்கள் முன்னதாக செல்லுங்கள். நானே
என்னன்றானுங்க, பெரியப்பா பெரியப்பா இனிமே நான் அந்த ஊர்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்றானுங்க, நாங்க இந்த ஊரை விட்டே கிளம்பி ஓட போறோம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நான் தடுத்து வச்சுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடி போனீங்கன்னா இந்த ஊரே விரிச்சோடு கூடும். மடித்து வச்சுக்கிறேன் ஐயா.
ஆனா நீ அழுகின்றாயா அல்லது சிரிக்கின்றாயா, கண்ணீர் விடுகிறாயா? சகலகலா வல்லவன்.
தெரியவில்லை ஐயா.
நல்லா சிந்தனையா?
போட்டா
என்னடா பண்ண?
சரி, நீங்கள் செல்லுங்கள். நான் கானகம் சென்று மிருகங்கள் எல்லாம் வதம் செய்து உங்களை காப்பாற்றுகிறேன். தம்பி, அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டிற்கும் தானிய கிடங்கிலே உள்ள நெல்மணிகளை அனுப்பிவிடு.
அப்படியா? சரி, விதை விதை வேணும் எங்களுக்கு.
ஏற்பாடு செஞ்சு
எல்லாம் எங்கேயுமே எங்களுக்கு விதை கிடையாது. உங்க விதையை கொஞ்சம் கொடுத்தா போதும்.
நான் தருகிறேன் தானிய கிடங்கிலே உள்ள நெல்மணிகளை.
சரி, வேணாம்.
புறப்படுங்கள், புறப்படுங்கள், புறப்படுங்கள். தம்பி, என் மனையால் உன் மதனி ஜானகியிடம் அனுமதி பெற்று பிறகு வருகிறேன். புறப்படு.
நானும் என்னுடைய
புறப்படு.